நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் மிகவும் பரபரப்பான ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெனிசுலா மீது வந்து அமெரிக்கா வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கரீபியன் கடல் பகுதியில் அமெரிக்கா கடந்த முப்பது வருஷத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு லட்சத்துக்கும் மேலே அதிகமான வீரர்களை வந்து அங்கே நிலைநிறுத்திருக்காங்க. பிரம்மாண்டமான போர் கப்பல்கள் எல்லாமே இங்கே வந்திருக்கு. ஏர்கிராஃப்ட் கேரியர் இருக்குது, ஸ்ட்ரைக் குரூப்ஸ் இருக்குது, எல்லாமே அங்கே வந்து குவிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது எதுக்குன்னு அமெரிக்கா சொல்கிறாங்க அப்படின்னா, போதைப் பொருள் கடத்தலை வந்து தடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க பேசுகிறாங்க. அங்கே வந்து ஜனநாயகம் வந்து காப்பாற்றப்படணும், அங்கே ஜனநாயகமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மை வந்து அது கிடையாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ரகசியம் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. அது வேற எதுவும் கிடையாது, இந்த ஒரு ஆயில் வார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம வந்து புட்டு புட்டு வைக்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலில் வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சரி, என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அமெரிக்க விமானப்படை வெனிசுலா நாட்டு இராணுவ நிலைகள் மீது குறி வச்சு பயங்கரமாக குண்டுகளை வந்து வீசியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த நாட்டு அரசாங்கம் வந்து இப்போ முழுசாக ஒரு பேனிக் மோடுக்கே போயிட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. வெனிசுலாவுடைய முக்கியமான இடங்கள்லாம் வந்து இந்த தாக்குதலில் குறி வச்சிருக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. முதல் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிரிட்டோ டியூனா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வெனிசுலாவுடைய தலைநகராக இருக்கக்கூடிய இந்த காரகாஸில் இருக்கிற மிக முக்கியமான இராணுவ ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே தான் அந்த நாட்டினுடைய இராணுவ பலமே இருக்குது. இங்கே பயங்கரமான வெடி சத்தம் கேட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, லா கருலுக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரகாஸ் நகரத்துக்குள்ளே இருக்கிற ஒரு முக்கியமான விமானப்படை தளம் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க விமானங்கள் வந்து இதையும் குண்டு வச்சு அழிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்த முக்கியமான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, போர்ட் ஆஃப் லா கைரா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெனிசுலா நாட்டினுடைய முக்கியமான கடல் வழி பாதைக்கு உதவக்கூடிய ஒரு போர்ட்டு. இங்கே வந்து கப்பல்கள் மற்றும் துறைமுகம், இது சம்மந்தப்பட்ட கட்டுமான பொருட்கள் எல்லாமே வந்து இருக்கக்கூடியதுன்னு பார்க்கப்படுது. ஒரு நேவல் பேஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹையூருட்டா ஏர்போர்ட்டு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ ஹெலிகாப்டர்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாமே வந்து செயலிக்கிறதுக்காக அது மேலேயும் குண்டு வீசியிருக்காங்க, மிசைல்ஸை வந்து இவங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா எல் வல்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இது ஒரு முக்கியமான கம்யூனிகேஷன் சென்டர் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆண்டனாலாம் இருந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே அடிச்சு இவங்க தும்சம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ மக்கள் எல்லாரும் வந்து பயத்தில் அந்த நகரத்தை விட்டு ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த அமெரிக்கா வந்து ஈராக் மேலேயும் லிபியா மேலேயும் வந்து தாக்குதல் நடத்தும் போது என்ன மாதிரியான ஒரு சீன் இருந்துச்சோ அந்த மாதிரியான ஒரு சீன் தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் போதைப் பொருள் கடத்தலை வந்து தடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனால் நிஜமான காரணம் வந்து வேற அப்படின்றது தெரியும். அதாவது இந்த வெனிசுலாவுடைய அதிபர் மதுரோ என்ன பண்றாரு அப்படின்னா, அமெரிக்கா பேச்செல்லாம் அவர் கேட்கறது கிடையாது. ரஷ்யா மற்றும் சீனாவோட ரொம்ப நெருக்கமாக இருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை இந்த ஷேர் மார்க்கெட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த அட்டாக்கை வந்து அவர் நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அப்பதான் வந்து எக்கனாமிலாம் அடி வாங்காது அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து கணக்கு போட்டிருக்காரு. செம ஷார்ப்பான ஆள் தான் இந்த ட்ரம்ப் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. கொலம்பியா அதிபர் இப்போ ரொம்ப பயத்தில் இருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா வெனிசுலாவை முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த ஒரு டார்கெட் வந்து கொலம்பியா தான் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் ஏற்கனவே ஹிண்ட்டும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரோம். என்ன அப்படின்னா இந்த ஜெஃப்ரி சாக்ஸ் சொன்ன ஆறு விஷயங்கள் என்ன அமெரிக்காவுடைய உள்நோக்கங்கள் பற்றி அப்படின்னு பொழுது, முதல்ல யார் ஜெஃப்ரி சாக்ஸ் அப்படின்னா இவர் உலக புகழ்பெற்ற ஒரு அமெரிக்க பொருளாதார நிபுணர் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மூணு பொதுச் செயலாளர்கள், அதாவது கோபி அண்ணன் ஆகட்டும், அப்புறம் அந்த பான் கி மூன், அதுக்கப்புறம் அந்தோனியோ குட்டர்ஸ், இவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆலோசகராக பணியாற்றின அனுபவம் கொண்ட ஒரு மிக முக்கியமான எக்கனாமிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, இவர் இந்த ஆறு விஷயத்தை வச்சிருக்காரு. அமெரிக்கா வந்து ஏன் இந்த வெனிசுலா மேல சண்டை போடுது அப்படின்றதுக்கான விஷயத்த ஆறு பாயிண்டா அவர் வச்சிருக்காரு. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது நேத்து இன்னைக்கு போட்ட பிளான்லாம் கிடையாது அப்படின்னு ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ட்ரம்ப் ரெண்டு லத்தீன் அமெரிக்க அதிபர்கள் கூட வந்துட்டு டின்னர் சாப்பிடும்போது அவர் வந்து கேட்டாராமா, நாம ஏன் வந்து வெனிசுலா மேல போர் தொடுத்து அந்த நாட்டை நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதாவது எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே ட்ரம்ப் வந்து இந்த பிளானை போட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நாம பார்க்கறது வந்து ஒரு கிளைமேக்ஸ் தான் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு. அடுத்தது அவர் சொல்றது என்னன்னா இந்த ஆயில் அப்படின்னு சொல்றாரு. அது முக்கியமான விஷயம் இதுதான் அவர் வந்து சொல்றாரு. வெனிசுலா ஏன் அமெரிக்காவுக்கு இவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா உலகத்திலேயே அதிகமான எண்ணெய் வளம் இருக்கிற நாடு வந்து இந்த வெனிசுலா அப்படின்னு பார்க்குறோம். அதாவது ரேங்கிங்ல, அதாவது ஆயில் ரிசர்வ்ஸ்ல பார்க்கும்போது ரேங்கிங்ல வெனிசுலா தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட முந்நூற்றி நாலு பில்லியன் பேரல் வந்துட்டு அங்கே ஆயில் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சவுதி அரேபியாலும் அதுக்கப்புறம் தான் வருது, ஈரான் அதுக்கப்புறம் வருது, கனடா அதுக்கப்புறம் வருது, ஈராக் அதுக்கப்புறம் வருது அப்படின்னு பார்க்க போறோம். நிறைய நாடுகள் ரஷ்யா எல்லாமே இருக்கு. ஆனா ரஷ்யாலாம் இந்த லிஸ்ட்ல கிடையாது. ரஷ்யா என்ன பண்ணுது அப்படின்னா எக்ஸ்ப்ளோர் அதிகம் பண்ணாம எங்க அவங்க வந்து வச்சிருக்காங்களோ அதெல்லாம் தோண்டி தோண்டி இப்போ வித்துக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கப்படுது. விற்பனையில அவங்க பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா ரிசர்வ் அதிகமா இருக்கிறதுல வெனிசுலா தான் உலகத்திலே நம்பர் ஒன் பார்க்குறோம். ஆனா இந்த நாடுகள்லாம் பாருங்க, வெனிசுலாவை விட்டுட்டு சவுதி அரேபியா பார்ப்போம். சவுதி அரேபியா வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் நாடுகள்லாம் ஒரு தலைவன் மாதிரி இருந்தாலும் அமெரிக்காவுக்கு அடிமையாக தான் இருக்கு அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது ஈரான். ஈரான் இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்குது அமெரிக்கா கூட, எப்போ வேணாலும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஈரானை அடிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு. ஏன்னா அங்கேயும் எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கு. அதுக்கடுத்து கனடா. கனடா பிரச்சனையே கிடையாது. ஏன்? அவங்களும் பிரிட்டிஷ்காரங்க, இவங்களும் பிரிட்டிஷ்காரங்க. ஸோ வெள்ளக்காரங்களுக்குள்ள ஒன்றா போயிடுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது ஈராக். ஈராக்கை பொல பொலன்னு பொழந்து இப்போ அது அமெரிக்கா கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த விஷயத்துல ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றது உண்மைதான். முதல்ல இருக்கிற இந்த நாடு அமெரிக்கா கண்ட்ரோலில் இப்போ இல்லை அப்படின்றதான் பார்க்குறோம். அதை அவங்க அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வர பார்க்குறாங்க. அதாவது சவுதி அரேபியா ரஷ்யாவை விட இங்கே தான் அதிகமாக ஆயில் இருக்குன்றது நம்ம இந்த டேபிள்ல தெரியுது. இருபது வருஷமா வந்து வெனிசுலா அரசாங்கம் என்ன சொல்லிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, இந்த எண்ணெய் எல்லாமே எங்க மக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி அது சொல்லுது.
அமெரிக்க நிறுவனங்களுக்கு இது சொந்தம் கிடையாது, நாங்கள் எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவுபட சொல்லிட்டாங்க. இதுதான் அமெரிக்காவுக்கு வந்த கோபம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. அமெரிக்க கார்பரேட் கம்பெனிகளுக்கு இந்த ஆயில் வேணுன்றதுனால தான் அமெரிக்கா வந்து இன்னைக்கு வெனிசுலா மேலே போர் தொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக் ப்ராப்ளம், அதாவது ட்ரக்குன்றது வந்து ஒரு ட்ராமா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு. அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னா, வெனிசுலா அதிபர் மதுரோ வந்து ஒரு போதைப் பொருள் கடத்தக்காரர் அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவாக சொல்றாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியும் அது பொய் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா யூஎனோட ரிப்போர்ட் படி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுக்கு வர போதைப் பொருள்ல வெனிசுலாவுக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் ஒரு யூஎன் ரிப்போர்ட் சொல்லுது. அது வந்து மெக்சிகோ, கொலம்பியா இது வழியாக தான் வந்து வருதுன்னு சொல்லப்படுது. இது வரும் ஒரு எக்ஸ்கியூஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அமெரிக்காவில் பிடிபடக்கூடிய தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு அதிகமான கொக்கைன் வந்து பார்த்தீங்கன்னா கொலம்பியால தான் வருது அப்படின்னு பார்க்கப்படுது. அங்கே கொக்கோ செடிகளினுடைய சாகுபடி பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளாவே பல மடங்கு வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கொலம்பியால தயாரிக்கக்கூடிய இந்த கொக்கைன் மற்றும் ஹெராயின்லாம் வந்து மெக்சிகோ பார்டர் வழியாக தான் அமெரிக்காவுக்குள்ளேயே நுழையுது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த போதைப் பொருளுக்கும் வெனிசுலாவுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. பொதுவாகவே இந்த நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்காவில் பார்க்கும்போது போதைப் பொருள் கண்ட்ரின்னு நிறைய விஷயம் பேர் வர்றதே இந்த ரெண்டு நாடு தான் வரும். ஒன்று கொலம்பியா வரும், இன்னொன்று வந்து மெக்சிகோ வரும். இவங்களாம் தான் போதைப் பொருளுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது வெனிசுலா இதில் வர்றதே கிடையாது. இதை ஒரு டிராமாவாக வச்சு தான் இவர் இந்த வாரம் வந்து எடுத்துட்டு போறாரு வெனிசுலாவுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு ஜெஃப்ரி சாக்ஸ். அடுத்து நாலாம் பாயிண்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா, கியூபா, அமெரிக்கா ஒரு செஸ் கேம் அப்படின்னு சொல்றாரு. இங்கே தான் ஒரு பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் இருக்கு அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு. ரஷ்யா அவங்களோட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலில் வந்து கியூபாவுக்கு, அதாவது அமெரிக்காவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, இங்கே அனுப்பிச்சுது. இது கோல்டு வார் பீரியட்லேருந்தே இருக்குது. அதாவது கோல்டு வார் அப்பே வந்து அமெரிக்கா கிட்ட இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கிற கியூபாவுக்கு ரஷ்யா வந்து அவங்களுடைய அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல், அது மட்டும் இல்லாமல் ஏவுகணை எல்லாத்தையுமே அவங்க போய் நிலைநிறுத்தி வச்சுச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதாவது புதின் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, மறைமுகமா நீ உக்ரைன்ல எனக்கு குடைச்சல் கொடுத்த அப்படின்னா நான் உன்னுடைய வீட்டு வாசல்ல வந்து நிற்பேன் அப்படின்ற மாதிரி ரஷ்யா சொல்லுது அப்படின்னு ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு. இப்போ ட்ரம்ப் என்ன பண்றாரு, ரஷ்யா நீ வந்து உக்ரைனை வச்சுக்கோ, ஆனா இந்த அமெரிக்கா கண்டம் பக்கம் வந்துடாத, இங்க இருக்கிற வெனிசுலா எனக்கு தான் சொந்தம், அங்க இருக்கக்கூடிய ஆயிலை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டீல் பேசிக்கிறாங்க மறைமுகமா அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றது. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. அடுத்து வந்தது அஞ்சாவது பாயிண்ட் அவர் சொல்றது பொருளாதார தடை, அதாவது இது ஒரு சைலண்ட் கில்லிங் அப்படின்னு சொல்றாரு. வெனிசுலாவோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்ட் சரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு காரணம் வந்து சோசியலிசம் இல்லை, அது ஒரு சோசியலிஸ்ட் நாடு, சோசியலிசமும் அதுக்கு காரணம் இல்லைன்னு ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு. அமெரிக்கா போட்ட கடுமையான பொருளாதார தடைகள் தான் வந்து, அதாவது எப்போதுமே வெனிசுலா மேல சாங்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நாட்டை பட்டினி போட்டு மக்களை வந்து அகதிகளா மாத்திட்டு அப்புறம் வந்து அங்க பாருங்க ஆட்சி சரி கிடையாது, அந்த நாட்டு மக்கள்லாம் பட்டினி கிடக்குறாங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்கா சொல்லுவோம், இதுதான் வந்து அவங்களுடைய ஸ்டைல் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எக்ஸாம்பிள் அவர் என்னெல்லாம் சொல்றாருன்னா, லிபியா, லிபியாவில் இதே வேலை தான் பார்த்தாப்புல. கடாஃபியோட ஆட்சியை கவுக்கிறதுக்கு அவரு அங்க வந்து மனித உரிமைகள் மீறல் நடந்துச்சு, சில பேர் பட்டினியா இருக்காங்க, ஒரு சாரார் வந்து சரியான வாழ்க்கை முறையில் இல்லை அப்படின்ற மாதிரி லிபியாவில் வந்து பிரச்சனை பண்ணி அவங்கள வந்து ரெண்டாக பிரிச்சாங்க. அதே மாதிரி தான் சிரியா, சிரியாவிலையும் அதே ப்ராப்ளம் தான் இருந்துச்சு, ஈராக்லையும் அதே ப்ராப்ளம் தான் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் வந்து அமெரிக்கா இதை தான் பண்ணும் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு. இப்போ அதே கதி தான் வெனிசுலாவுக்கும் வரப்போகுதுன்ற மாதிரி அவர் வார்னும் பண்ணியிருக்காரு. அடுத்தது மார்க்கோ ரூபியோ மற்றும் அவருடைய பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரி ஆறாவது பாயிண்டா ஜெஃப்ரி சாக்ஸ் வச்சிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவோட இந்த secretary of state Marco Rubio இருக்கார் இல்லையா, ரொம்ப வருஷமா வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஆட்சியை மாற்றணும் அப்படின்னு ஒரு துடிச்சிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கு பின்னாடி அமெரிக்கா தேர்தல் அரசியலும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. புளோரிடாவில் இருக்கக்கூடிய ஓட்டுகளை பிடிக்கிறதுக்காக ஆயில் லாபத்துக்காகவும் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டை வந்து அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு பக்கம் ஜனநாயகம் சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் நாட்டோட இயற்கை வளத்தை திருடுற இவ்வளோ பெரிய இராணுவத்தை இவங்க இறக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி சாக்ஸ் சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயன்ற மாதிரி அவர் கேள்வியும் கேட்கிறாரு. இந்த ஜெஃப்ரி சாக்ஸ் சொன்ன ஆறு விஷயங்கள்ல நீங்க எதை எடுத்து பார்த்தாலும் சரி எல்லாமே வந்து சரி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஹிஸ்டரி அதை தான் சொல்லுது. அமெரிக்காவுடைய கொள்கை நீங்க பாருங்க, இந்த ஆயில் ரிசர்வ்ல நான் அந்த டேபிள் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த இருக்கிற நாடுகள்ல எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்துல அமெரிக்காவுக்கு அடிமையா இருக்கும், இந்த வெனிசுலா தவிர. இல்லை பயங்கர ஒரு எனிமியாக இருக்கும். ஈரான் அதில் வந்து மிகப்பெரிய ஒரு எனிமியாக இருக்குது. கூடிய விரைவில் ஈரானும் ஒளிஞ்சிரும். ஏன்னா இப்போ ஈரானில் வந்து மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. அதை இவங்க தான் முன்னிருந்து நடத்துறாங்கன்னு பார்க்கப்படுது. இப்போ ட்ரம்ப் ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காரு ஈரானுக்கு. அங்கே வந்து நீங்கள் ப்ரொடெஸ்ட் பண்ணுற மக்களை துப்பாக்கி எடுத்து சுட்டீங்க அப்படின்னா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், உங்கள் மேலே நாங்கள் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்தையும் வெளியிட்டிருக்காரு. வேற ஒரு நாட்டுடைய உள்விவகாரத்தில் கூச்சமே இல்லாமல் தலையிடுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே, ஸோ நான் சொன்ன விஷயங்கள்லேருந்து நமக்கு தெளிவாக என்ன தெரியுது அப்படின்னா, இந்த வெனிசுலா மேலே நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல் முழுக்க முழுக்க ஒரு கட்டுக்கதை. அங்கே ட்ரக்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அப்படின்னு பார்க்கப்படுது. ட்ரக்ஸுக்காக அவர் சண்டை போட்டிருக்கணும் அப்படின்னா தொண்ணூறு பர்சன்ட் அவங்களுக்கு வரக்கூடிய ட்ரக்ஸ் எல்லாமே கொலம்பியா, அவர் முதல்ல கொலம்பியா தான் போயிட்டு அடிச்சிருக்கணும்னு பார்க்கப்படுது. அவர் வெனிசுலாவை குறி வச்சதுக்கு காரணம் ஜெஃப்ரி சாக்ஸ் மட்டும் இல்லை, உலக எக்கனாமிக்ஸ் பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே சொல்றது என்னன்னா, வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஆயிலை தன்னோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு அமெரிக்கா நினைக்குது. அதனால தான் இந்த விஷயத்தையும் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. கண்டிப்பாக மக்களே உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. இந்த ட்ரம்ப் இப்படி ஒரு விஷயம் பண்ணது வந்து நியாயமில்லாத ஒரு செயல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உங்களோட கருத்தை நான் எதிர்பார்க்குறேன். மேலும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, Jai.